கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சி நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் நன்றாக இருப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த மனமகிழ்ச்சி நாள்லையும் கர்த்தர் நம்மளுக்கு ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புஸ்தகம் 31:13 நம்ம பார்க்கலாம். குணசாலியான ஸ்திரீயோ தன் கைகளினால் உற்சாகத்தோடு வேலை செய்கிறாள். குணசாலியான ஸ்திரீ தன் கைகளினால் உற்சாகத்தோடு வேலை செய்கிறாள். வேதாகமத்தில் பார்க்கிறோம், எல்லா திருமண வீடுகளையும் இந்த குணசாலியான ஸ்திரீயை பேசுவாங்க. அப்போ இந்த குணசாலியான ஸ்திரீயிடத்துல காணப்படுகிற ஒரு ரகசியம் என்ன? அவன் என்ன செஞ்சானா, தன் கைகளினால எல்லாவற்றையும் செய்தானாம். அதிகாலை இருட்டோடு என்ன செய்தானா, வேலைகளை செய்து வீட்டார விசாரித்தானா. சாப்பிட்டீங்களா, காப்பி குடிச்சிங்களா, ஒருவேளை அப்படி அப்படி என்ன சொல்லி உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி அதிகாலை இருட்டோடு என்ன செஞ்சானா, எழும்பி தன் கைகளின் பிரயாசத்தை எல்லா வேலைகளையும் செய்து வீட்டார விசாரித்தானாம். கணவர், அத்தை, மாமா எல்லாரையும் விசாரித்தானாம். என் அன்பு பிள்ளைகளே, அதனால தான் குணசாலியான ஸ்திரியை விலையேறப்பெற்ற முத்துன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவ இருட்டோடு எழும்பி என்ன செய்தான், வயலை வாங்கினானா, அதை விசாரித்தானா, வயலை விசாரித்து வயலை வாங்கி அதில் உள்ள ஆசீர்வாதங்களை என்ன செஞ்சானாம், பெற்றுக்கொண்டானாம். பிள்ளைகளை அவனை பாக்கியவதி என்று சொன்னாங்களாம். என் அன்பு பிள்ளைகளே, அப்போ கர்த்தரால் புகழப்பட ஸ்திரீ அவ ஒரு குணசாலியான ஸ்திரீ. அப்போ வேதாகமத்தில் அவன் விலையேற பெற்ற முத்து என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ அவன் இருட்டோடு எழும்பி தன் வீட்டாரை விசாரித்தானாம். இன்றைக்கு பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள் யோசித்து பார்ப்போமா? பிள்ளைங்க என்னது, ஒரு ஒரு பிள்ளைகளுக்கு கூட அந்த வாலிப பிள்ளைகளுக்கு வேலை செய்வதற்கு என்னது, நல்ல வீட்டு வேலை செய்ய நிறைய வாலிப பிள்ளைகளுக்கு தெரியலை. ஒரு முறை ஒரு அருமையான குடும்பத்தினர் வீட்டுக்கு ஒரு அருமையான மணமகன் கேட்டு வந்து எல்லா காரியங்களும் ஒழுங்காயிற்று. அப்போ கடைசியாக அந்த அம்மா ஓடி போய் அவன்கிட்ட கேட்டது, என் மகன் வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக சாப்பிடுவாங்க, நீ அவளை டேஸ்ட்டாக செய்வியாம்மா அப்படின்னு கேட்ட உடனே அவருக்கு என்ன ஆயிட்டான், அவளுக்கு ஒன்றுமே சமையல்னே தெரியாதான். அவன் என்ன செஞ்சானாம், பயந்துட்டானாம். அம்மாம்மா எனக்கு இந்த அலைன்ஸு வேண்டான்ட்டானாம். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளில் பிள்ளைங்க சமைக்க தெரியாமல் இருக்காங்க. ஆனால் இங்கே வேதாகமத்தில் நம்ம பார்க்கும்போது குணசாலியான ஸ்திரியை பார்க்கும்போது அவ விலையேற பெற்ற முத்து என்று சொல்லி பார்க்கிறோம். அதிகாலை இருட்டோடு எழும்பி தன்னுடைய வீட்டாரை விசாரித்தானாம். ஒரு வயலை வாங்கினானாம், அதை அறுவடை செய்தானாம், அதை விற்று விலையுயர்ந்த கம்பளங்களை வாங்கி என்ன செஞ்சானா, அதை ஆசீர்வாதமாக ஆக்கினானா. அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட ஒருவேளை உங்கள் பிள்ளைகளுக்கு சமைக்க தெரிலன்னா நீங்கள் ட்ரைனிங் கொடுங்க. ஒருவேளை வீட்டில் மாமியார்கிட்ட போய் வேதனை அனுபவிக்கிறத விட உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுங்க. அன்பு பிள்ளைகளை, வேதாகமத்தில் பார்க்கும்போது அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தை பார்க்கும்போது தொற்காள், இவர் தொற்காள் என்று சொன்ன ஒரு தபித்தாள். இந்த அம்மா நல்ல ஒரு தையல் தைக்கிற மகள். அதனால தான் வேதாகமத்தில் இவங்களும் பெயர் பெற்றிருக்காங்க. இவங்க என்ன செய்வாங்களா, நல்ல மிஷின் எடுத்து என்ன செய்வாங்களா, தையல் மிஷினை வச்சு அநேக விதவிதமான தையல்களை என்ன செய்வாங்களா, தைப்பாங்களா. தான் தொற்காள், தபித்தாள் என்று சொன்ன தொற்காள். அப்போ தைத்து அதை விற்று அதை என்ன செய்வாங்களாம், அதை ஆசீர்வாதமாக அவங்க என்ன செய்வாங்களாம், சேகரித்து வைப்பாங்களாம். என் அன்பு பிள்ளைகளே, இப்படிப்பட்ட இந்த தபித்தாள் ஒரு நற்கீர்த்தி உள்ள மகளாக இருந்தார்களாம். அப்போஸ்தலர் நம்ம பார்க்கிறோம், அந்த மகள் ஒரு நற்கந்தம் உள்ள மகளாக இருந்தாளாம், நற்கீர்த்தி உள்ள மகளாக இருந்தாளாம். காரணம், அவ கைகளின் பிரயாசத்தை குறித்து வேதவசனம் சொல்கிறது, அவன் நற்கீர்த்தி உள்ள மகளாக இருந்தாளாம். அதனால என் அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் இதை பார்த்து கொண்டு இருக்கிற யாராக இருந்தாலும் உங்கள் பிள்ளைகளுக்கு சமையலை நல்லா கற்றுக் கொடுங்க, வீட்டு வேலைகளை கற்றுக் கொடுங்க. இந்த வேதாகமத்தில் குணசாலியான ஸ்திரியாக உங்கள் பிள்ளைங்க இருக்கட்டும், தொற்காளாக இருக்கட்டும், தொற்காள் என்று சொன்ன தபித்தாளாக இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது உங்கள் பிள்ளைங்க விலையேறப்பட்ட முத்தாக இருப்பாங்க, கணவருக்கு கிரீடமாக இருப்பாங்க, அந்த குடும்பத்துக்கு ஒரு விளக்காக இருப்பாங்க. அதனால் இன்றைக்கி அநேக பிள்ளைகளை சமையலே தெரியாமல் இருக்கிறாங்க. அதனால் என் அன்பு பிள்ளைகளே, இதை பார்க்கிற என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சமையலை கற்றுக் கொடுங்க. உங்கள் பிள்ளைங்க கணவருக்கு கிரீடமாக இருக்கட்டும், இவ அந்த வீட்டுக்கு ஒரு குணசாலியான ஸ்திரியாக இருக்கட்டும், இவ ஒரு நற்கீர்த்தி உள்ள மகளாக இருக்கட்டும். ஜெபிப்போமா? என் அன்பு பிள்ளைகளே, நல்லா நம்ம பிள்ளைகளுக்கு அதிகாலையில் எழும்பி இருட்டோடு வேலை செய்ய கற்றுக் கொடுங்க. அதே போல் வேதத்தை வாசிக்க கற்றுக் கொடுங்க. ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்க கற்றுக் கொடுங்க. முதலாவது நம்ம ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து நம்ம சமையலறைக்கு வரும்போது எல்லா வேலைகளையும் செம்மையாய் செய்து முடிப்போம். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை அலுவலகத்தில் வேலை செய்யலாம், ஒருவேளை நீங்கள் ஏதோ வீட்டு வேலை செய்ய போகலாம், எந்த வேலையாக இருக்கட்டுமே, நீங்கள் என்ன செய்யணும், அதிகாலையில் ஆண்டவரை தேடணும். ஆண்டவருடைய பொன் முகத்தை நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து வேலையை செய்து காத்திருந்து அவருடைய பாதத்தில் ஜப ஆண்டவருடைய பொன்முகத்தை நீங்கள் தரிசித்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டு வேலைக்கு நீங்கள் செய்யும்போது எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுவா, எல்லா காரியத்தையும் சபை பண்ணுவா. பயப்படாதங்க, விசுவாசம் உள்ளவங்களா இருங்க. உங்கள் பிள்ளைகளும் ஒரு நற்கீர்த்தி உள்ள பிள்ளைகளாக இருக்கணும். உங்கள் பிள்ளைகளும் ஒரு குணசாலியான ஸ்திரியாக இருக்கணும். உங்கள் பிள்ளைகளும் கணவருக்கு கிரீடமாக இருக்கணும். ஜெபிப்போமா? புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தருபவரே, நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்லுகின்றோம்.
நன்றி உமக்கு நன்றி, மனநிறைவுடன் சொல்லுகின்றோ. பிள்ளைகளை மறவாமல் ஆண்டு முழுவதும் போஷித்தீரே. உம் பிள்ளைகளை மறவாமல் ஆண்டு முழுவதும் போஷித்தீரே. குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்கி நடத்துகின்றீர். உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்லுகின்றோ. நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்லுகின்றோம். பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. வேதாகமத்துல நாங்க பார்க்கும்போது குணசாலியான ஸ்திரியை நாங்க பார்த்தோம் ஐயா. அவள் ஒரு விலையேறப்பெற்ற முத்து. அவ ஒரு ஆண்டவரே, அவ ஒரு வியாபார கப்பல் என்று சொல்லி பார்க்கிறோம் ஐயா. ஆண்டவரே, அவ நற்சாட்சி உள்ள மகள் ஐயா. ஐயா, அநேகர் புகழப்படக்கூடிய ஸ்திரீ ஐயா. வேதாகமத்துல எல்லா இடங்கள்லையும் குணசாலியான ஸ்திரியை பற்றி நாங்கள் பார்க்கும்போது அவ புகழப்படக்கூடிய ஒரு ஸ்திரீ என்று சொல்லி பார்க்கிறோம் ஐயா. அதே போல நாங்கள் புதிய பாட்டில் பார்க்கும்போது அந்த தொற்காள் என்று சொன்ன தபித்தாள், அவள் ஒரு நற்சாட்சி உள்ள மகள் ஐயா. அவள் ஒரு நற்கீர்த்தி உள்ள மகள் ஐயா. தன் கைகளினால தன் பிரயாசத்தை அவ கைகளினால செய்யப்பட்ட பலவர்ண அங்கிகளை அவ செய்து அதை விற்று அதை அவ என்ன செய்தான், நற்சாட்சி உள்ள மகளா வைத்திருந்தான். அன்பு பிள்ளைகளே, இந்த நாள்லையும் கூட அநேகரை நான் ஒருவேளை நல்லா படிச்சுட்டேன், எனக்கு வேலையே இல்லை, எனக்கு வீட்டு வேலை செய்ய தெரியாதுன்னு அநேக பிள்ளைங்க இருக்காங்க. இந்த நாள்லையும் கூட ஐயா, என் அன்பு பிள்ளைகள் ஒரு வேலையெல்லாம் ஒருவேளை படித்திருந்தாலும் வீட்டு வேலைகள் செய்வதற்கு பிள்ளைகள் கற்றுக்கொள்ளணும் ஐயா. அதே போல குணசாலியான ஸ்திரீயா நற்கீர்த்தி உள்ள மகளா இருக்கணும் ஐயா. நற்சாட்சி உள்ள மகளா இருக்கணும் ஐயா. கணவருக்கு கிரீடமா இருக்கணும் ஐயா. விலையேறப்பெற்ற முத்தா இருக்கணும் ஐயா. அப்படி நீங்க செய்ய போறீங்க, அதற்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய இல்லற வாழ்க்கையை ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் எதிர்பார்க்கிற திருமண காரியத்தை வாய்க்க பண்ணுங்க. கற்பத்தின் கனியை கொடுத்து சந்தோஷப்படுத்துங்க. ஆண்டவரே, என் அன்பு பிள்ளைகள் ஒரு வியாபார கப்பலா இருக்கணும் ஐயா. அவரோட பணி செய்கிற இடத்துல நற்கீர்த்தி உள்ள பிள்ளைகளா இருக்கணும் ஐயா. வீட்டில் ஆண்டவர் ஒரு வியாபார கப்பலா இருக்கணும் ஐயா. ஆண்டவரே, அப்படி செய்ய போறீங்க, அதற்கு ஸ்தோத்திரம். உங்க நாமம் மகிமைப்படுறக்காய் ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்யுங்க ஐயா. நான் 5வது மாதத்துல என் பிள்ளையின் காரியம் இன்னும் தாமதமாய் கொண்டு இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவரே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள் யாராயிருந்தாலும் இந்த நிமிஷம் நீங்க முழங்கால் படியிட்டு கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி கூப்பிடும் போது நிச்சயம் உங்க பிள்ளை அந்த வீட்டுக்கு ஒரு குணசாலியான ஸ்திரியா கடந்து போக போகிறா. உங்க பிள்ளைக்கு கர்த்தர் ஒரு ஏற்ற துணையை கொண்டு வந்து கர்த்தர் உங்க பிள்ளையை இந்த மாதத்துல ஆசீர்வதிக்க போகிறா. இந்த மாதத்துல கற்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதிக்க போகிறா. இந்த மாதத்துல நல்ல ஒரு வேலையை கொடுத்து ஆசீர்வதிக்க போகிறா. நீங்க எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை கொடுத்து என் பிள்ளைகளை கர்த்தர் வர்த்திக்க செய்கிறார். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.